பாதிக்கப்பட்ட நாடுக்கு போய் காலாவதியான நிவாரணப் பொருட்களை கொடுக்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து கேட்கிற மாதிரி தான் பாகிஸ்தான் ஒரு கீழ்த்தனமான வேலை, ரொம்ப கீழ்த்தனமான வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்மளோட அண்டை நாடான இலங்கையில வந்து டிட்வா புயலோட தாக்கம் ரொம்ப அதிகமா வந்து ஆயிருக்குங்க. நாளுக்கு நாள் அங்க பலி எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம இலங்கை மக்களுக்கு உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு எவ்வளவோ உதவிகளை நம்ம வந்து இலங்கைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆபரேஷன் சாகர் பந்துக்கு அண்டர்ல நம்ம வந்து எக்கச்சக்கமான உதவிகளை இலங்கைக்கு வந்து பண்ணிட்டு இருக்கோங்க. இதை வந்து பார்த்தவொடனே இப்ப பாகிஸ்தானுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, அது எப்படி இலங்கைக்கு இந்தியா மட்டும் உதவி பண்ண முடியும்? இலங்கைக்கு இந்தியா மட்டும் உதவி பண்ணா அவங்க நல்ல பேர் வாங்கிருவாங்களே, அதே மாதிரி நம்மளும் இலங்கைக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கைக்கு உதவி பண்றேன் அப்படின்ற பேர்ல பயங்கரமா பல்பு வாங்கிட்டு வந்து நின்றுருக்காங்க. இப்ப பாகிஸ்தான் வந்து இலங்கைக்கு எவ்வளவோ நிவாரணப் பொருட்களை வந்து அனுப்பியிருக்காங்க. ஆனா இந்த நிவாரணப் பொருட்களை வாங்கிட்டு இலங்கை மக்கள் எல்லாருமே பாகிஸ்தானை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? பாகிஸ்தான் நல்லதுதானே வந்து பண்ணிருக்காங்க, ஏன் இலங்கை மக்கள் இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. ஏன்னா பாகிஸ்தான் பண்ண வேலை அப்படி. பாகிஸ்தான் வந்து இலங்கைக்கு என்ன மாதிரி நிவாரணப் பொருட்களை அனுப்பியிருக்காங்க தெரியுமா? காலாவதியான நிவாரணப் பொருட்களை வந்து அனுப்பியிருக்காங்க. ஏன்னா இப்ப சோசியல் மீடியா ஃபுல்லாவே பாகிஸ்தான் இலங்கைக்கு அனுப்புன பொருட்கள்ல இருக்கிற எக்ஸ்பைரி டேட் தான் பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் பாகிஸ்தானை எல்லாருமே கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இதெல்லாம் நியாயமா? நாங்களே எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், உயிருக்கு போராடிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது உங்களால நல்ல நிவாரணப் பொருட்களை அனுப்ப முடியலன்னா பரவாயில்ல, ஏன் இப்ப ஏற்பட்ட மோசமான பொருட்களை வந்து அனுப்புறீங்க? இந்த பொருட்களை நாங்க வந்து எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஏன் இவ்வளவு தூரம் மோசமா நடந்துக்கிறீங்க அப்படின்னு பல பேர் பாகிஸ்தானை கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்த கேட்டவுடனே ஒரு சில பேர் அப்படியே பொங்கி எழ ஆரம்பிச்சிருவாங்க. பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுக்குறவங்களாம் அப்படியே லைன்ல வந்து கதறுவாங்க. அது எப்படி இந்தியா எப்படி சொல்லலாம்? பாகிஸ்தான் ஏதாவது ஒரு நல்லது பண்ணிட்டா போதுமே, இது வந்து இந்தியாவுக்கு பொறுக்கவே பொறுக்காதே. அப்படிதான் பாகிஸ்தான் இலங்கைக்கு உதவி பண்ணதை பொறுக்க முடியாம இஷ்டத்துக்கு இந்த மாதிரி கிளப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணலாம். இந்த விஷயத்துலதான் என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப பாகிஸ்தான் வந்து இலங்கைக்கு காலாவதியான பொருட்களை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தெரியுமா வந்து கன்ஃபார்ம் ஆச்சு? ஸ்ரீலங்கால உள்ள பாகிஸ்தான் ஹை கமிஷன் வந்து ஒரு போஸ்டை வந்து போட்டிருந்தாங்க. அதுல அவங்க என்ன வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இலங்கை வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில வந்து இருக்காங்க, அதனால இந்த சமயத்துல இலங்கையில உள்ள எங்களோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கு நாங்க வந்து எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சோம், அதுக்கான ஹெல்ப்பை தான் நாங்க வந்து பண்ணியிருக்கோம். நாங்க அனுப்புன பொருட்கள் வந்து இலங்கைக்கு வந்து சேர்ந்துருச்சு.
இலங்கை கூட எப்பவுமே நாங்க உறுதுணையா இருப்போம், இன்னைக்கு மட்டும் இல்ல ஃபியூச்சர்லயும் சரி எப்பயுமே நாங்க இலங்கை கூட உறுதுணையா இருப்போம் அப்படின்னு இந்த மாதிரி வாசகம்லாம் எழுதி போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்ல தான் பாகிஸ்தான் இலங்கைக்கு அனுப்புன பொருட்களோட போட்டோ வந்து இருந்திருக்கு. அதுல வந்து கிளீனா வந்து தெரியுது அந்த பொருட்களோட எக்ஸ்பைரி டேட் வந்து 2024ன்னு சொல்லிட்டு மென்ஷன் ஆயிருக்கு. இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பிடிச்சிட்டாங்க. எப்பா இவங்க தான் அப்ப ஏஐல இமேஜை கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்களா, இப்ப பாகிஸ்தான் ஹை கமிஷனே தான் இந்த போட்டோ வந்து போட்டிருக்காங்க, அப்ப இதுல வந்து ப்ரூவ் ஆயிருச்சு பாகிஸ்தான் வந்து எக்ஸ்பைரியான பொருட்களை தான் வந்து அனுப்பியிருக்காங்க, இது கிளீனா இதுலயே தெரியுது அப்படின்னு சொல்லி அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பல பேர் வந்து ஷேர் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் பாகிஸ்தானோட வண்டவாளம் எந்த அளவுக்கு தண்டவாளத்துல ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்றது வந்து தெரியுது. அந்த அளவுக்கு பாகிஸ்தான் எவ்வளவு கீழ்த்தனமா நடந்திருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க இலங்கைக்கு உதவணும் அப்படின்ற நல்ல எண்ணத்துல வந்து உதவல. அவங்களுக்கு என்ன வைத்தறிச்சலு, இந்தியா வந்து இலங்கைக்கு இவ்வளவு உதவுறாங்க, இலங்கை வந்து இந்தியாவுக்கு நன்றி சொல்றாங்க, இந்தியாவும் இலங்கையும் இது மூலமா இணக்கமாயிருவாங்க, இதை வந்து விடவே கூடாது, இந்த ஒரு சான்ஸை நம்மளும் பயன்படுத்திக்கணும், இந்தியா மாதிரி நம்மளும் வந்து இலங்கைக்கு உதவணும்னு சொல்லி அவங்க நாட்டுல இருக்கிற காலாவதியான பொருட்கள் எல்லாம் வந்து இலங்கைக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இப்ப இதனால உலக அரங்குல பாகிஸ்தான் பேரு டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சுங்க. ஆனா இந்த காலாவதியான பொருட்களை பாகிஸ்தான் இலங்கைக்கு அனுப்புறதுக்கு பாகிஸ்தான் ஊடகங்கள் எவ்வளவு சீன் போட்டாங்க தெரியுமா? நாங்க வந்து கஷ்டப்படுற இலங்கைக்கு உதவணும்னு நினைக்கிறோம், ஆனா இந்தியா வந்து இதுக்கு ஒத்துழைக்க மாட்றாங்க, நாங்க எப்படியாவது நிவாரணப் பொருட்கள் எல்லாத்தையுமே இலங்கைக்கு வேகமா கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைச்சா, ஆனா இந்தியா என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, அவங்களோட ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்றதுக்கு எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கல, வேணும்னே வந்து டிலே பண்ணிட்டே இருந்தாங்க, இதனாலதான் நாங்க இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்பவே டிலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ஊடகங்கள் இஷ்டத்துக்கு இந்த மாதிரி உருட்டை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்தியாவும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது மாதிரிலாம் நாங்க அவங்க பெர்மிஷன் கேட்டு நாங்க அதை டிலே பண்ணவே இல்லை, தேவையில்லாம பாகிஸ்தான் வந்து போய் பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ தடவை வந்து சொல்லிட்டோம். ஆனா பாருங்க, பாகிஸ்தான் உலக அரங்குல நம்ம இந்தியாவுக்கு எதிராக எவ்வளோ பெரிய ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க பாருங்க. ஏன்னா பாகிஸ்தான் இந்த மாதிரிலாம் சொல்லலைன்னா தாங்க வந்து அதிசயம். ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்ப நம்மளே வந்து ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு சில பொருட்களை அனுப்பணும்னு நினைக்கிறோம், அங்க வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பாகிஸ்தான் பல இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க எங்களோட ஏர் ஸ்பேஸை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, நீங்க வேற என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஆனா நாங்க உங்களை அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை எவ்வளவோ தடவை இந்த மாதிரி வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. நம்ம இந்தியாவும் அதுக்கு கவலைப்பட்டதே இல்லை. நம்ம வந்து உதவ வேண்டிய நாடுகளுக்கு நிறைய வந்து உதவிக்கிட்டே தான் வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம போய் இலங்கைக்கு உதவுறதுக்கு தடையா வந்திருப்போமா? நம்ம நம்மளோட எதிரி நாடுகளுக்கு கூட அவங்க நமக்கு பண்ண கெடுதலை நினைக்காம நம்ம எவ்வளவோ உதவி பண்ணிருக்கோம். இவ்வளவு ஏன், துருக்கி பாகிஸ்தானுக்கு எக்கச்சக்கமான ஆயுதங்களை வந்து வழங்கியிருக்காங்க. ஆனா அதே துருக்கியில நிலநடுக்கம் வந்தப்ப கூட நம்ம ஆபரேஷன் தோஸ்துக்கு அண்டர்ல எவ்வளவோ உதவிகளை வந்து துருக்கிக்கு வந்து பண்ணோம். இங்க இருந்து மீட்பு குழுலாம் வந்து துருக்கிக்கு போய் அங்க உதவி வந்து பண்ணாங்க. அந்த அளவுக்கு நம்ம எல்லா நாடுகளுக்குமே உதவி பண்ணிருக்கோம். இப்படி இருக்கும்போது இலங்கைக்கு இவங்க மனிதாபிமான அடிப்படையில உதவி பண்ணணும்னு நினைச்சாங்களா, நம்ம மனிதாபிமானமே இல்லாம அந்த உதவியை வந்து கெடுக்கணும்னு நினைச்சோமா? எப்படி இருக்கு பாருங்க பாகிஸ்தான் கதை. ஆனா உண்மையில எப்படிதான் இந்த மாதிரிலாம் நியூஸை கிளப்பி விடுறாங்களோ தெரியலங்க. ஆனா பாகிஸ்தான் ஒன்னும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு காலாவதியான பொருட்கள் அனுப்புறது இது ஒண்ணும் முதல் முறை இல்லைங்க. இது மாதிரி பாகிஸ்தான் பல தடவை பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. ஆப்கானிஸ்தான்ல கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி வந்து வெள்ளம் வந்து அங்க ரொம்பவே மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அப்ப அந்த சமயத்துல நம்ம இந்தியா என்ன பண்ணோம் அப்படின்னா, மனிதாபிமான அடிப்படையில ஆப்கானிஸ்தானுக்கு கோதுமைகள் இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை கொடுத்து நம்ம வந்து உதவி பண்ணோம். அப்ப அதே மாதிரி பாகிஸ்தான் புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்டது போல, ஐயோ இந்தியா உதவி பண்றாங்க, நம்மளும் எப்படியாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானுக்கு கோதுமைகள் இதெல்லாமே ஏற்றுமதி பண்ணிருக்காங்க. ஆனா அப்ப இருந்த ஆப்கானிஸ்தான் தாலிபான் அரசு என்ன கழுவி ஊத்துனாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் எங்களுக்கு அனுப்புன கோதுமையை பாருங்க, வாயில வைக்க முடியல, ரொம்ப போர் குவாலிட்டி ஆஃப் வீட்டை தான் வந்து எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. உண்மையிலே பாகிஸ்தான் வந்து எங்களுக்கு உதவலைன்னா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு உபத்திரத்தை வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இது மாதிரி தாலிபான் பாகிஸ்தானை கிழிச்சு தொங்க விட்டாங்க. ஆனா அதே தாலிபான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, இந்தியா வந்து எங்களுக்கு எவ்வளவு குட் குவாலிட்டி ஆஃப் வீட்டை வந்து அனுப்பியிருக்காங்க பாருங்க, ஆனா பாகிஸ்தான் கேவலமான கோதுமையை எங்களுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க, இதுக்கு எதுக்கு பாகிஸ்தான் வந்து எங்களுக்கு உதவி பண்ணணும், எங்களுக்கு உதவி பண்ணாமே இருந்திருக்கலாமே அப்படின்னு இது மாதிரி ஆல்ரெடி ஒரு தடவை பாகிஸ்தானை கழுவி ஊத்துனாங்க. அப்ப பட்டப்பயே பாகிஸ்தான் கொஞ்சமாவது திருந்திருக்கணும். ஆனா திரும்பவும் நான் திருந்தவே மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பைரி ஆன ப்ராடக்ட்ஸை போய் ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க பாத்தீங்களா. உண்மையிலே இதெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியலங்க. இப்ப பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, அவங்க நாடு எந்த அளவுக்கு மோசமா போனாலும் பரவாயில்ல, இந்தியா என்ன பண்ணுதோ அதை வந்து அவங்க பண்ணியே ஆகணும். இந்தியா உலகரங்க நல்ல பேர் வாங்கிடக்கூடாது, அவங்க நல்ல பேர் வாங்கினா நம்மளும் நல்ல பேர் வாங்கணும், அப்படி இல்லைன்னா அவங்களோட பேரை கெடுக்கணும் அப்படின்னு தான் பல விஷயத்துல பாகிஸ்தான் வந்து முயற்சி பண்றாங்க. இப்ப இலங்கை இருக்கிற சுச்சுவேஷனை பயன்படுத்தி இந்தியா மேல எப்படியாவது ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் அவங்க பண்ணாலும் ஒன்னும் அவங்களால வந்து பண்ணவே முடியாது. ஏன்னா இந்தியா இலங்கைக்கு கொடுக்க வேண்டிய உதவிகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் வந்திருப்பாங்க. இந்தியா இலங்கை உறவுகள் ஸ்ட்ராங்கா தான் வந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.